வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் ஜோ திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க. சிறப்பான மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பொது பொது பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ரைட். எப்படி நம்ம வந்து இந்த கோச்சார பலன் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மனிதன் எப்படி பிறக்கும்போது அந்த நாள், மாதம், வருடம், நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஒரு ராசி நவாம்சம் அமைச்சு ஜாதகத்தை அமைச்சு நம்ம பலன் பார்க்குறோமோ அதுபோல் தான் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாத மாதத்தில் பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு இதுதான் வந்து வரைபடம். கோச்சார கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த சாரம் வாங்கி எந்தெந்த வீட்டில் பயணிக்கிறாங்க, அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் பலன் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மே மேசராசி குணாதிசயம் எப்படி இருக்கும்? எதிரி கோபம், வேகம். ஓகேங்களா? அது பார்த்திங்கனாக்கா எது ஒரு முரட்டு சுபாவம். அதாவது பார்த்திங்கனாக்கா எப்பயுமே உழைக்க எதுவுமே ஒரு வ வலு தூக்குற போட்டி, ஒரு வ வலு சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் அனைத்திலும் பார்த்திங்கனாக்கா ஒரு முன்னோடியாக போய் நிற்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே ஒரு கோவப்பட்டு முட்டி மோதி அப்புறம் தான் வந்து அடடா இப்படி ஆகி போச்சாங்கிற ஒரு தெரிவுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு ஒரு யுக்தி அவங்களுக்கு ஒரு பொறி தட்டும். ஓகேங்களா? அது இந்த மாதிரி சுபாவத்தை தான் இருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ நீங்கள் எதுலேயுமே அவசரப்படாத பொறுமை நிதானத்தோடு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரொம்ப டென்ஷன், ரொம்ப தலை சூடு, அதெல்லாம் மு முடி உதறது, கண் செவக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வருமானு கேட்டாக்க வரக்கூடிய பா பாதிப்புகள் வரும். ஓகேங்களா? Right, okay. சரி, இப்போ பாடலுக்கு போயிடலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்கு யாருங்க யாருங்க அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. அப்போ ஒன்று கூட எட்டு கூடி செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் எந்த என்ன எங்கே இருக்காருங்க? மூணாம் வீட்டில் மிதனத்தில் இருக்கார். திருவாதிரை ராகுவோட சாதத்தில் பயணிக்கிறார். அப்போ எட்டு கூடிய தன் சார்ந்து எட்டில் ராசிக்கு மூணில் மிதனத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ கிரகத்தை வரிசை சொல்லிவிட்டு அது ஒன்றும் பலன் நான் பின்னாடி சொல்லிடுவோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ ரெண்டு கூடையும் ஏழு கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையும் தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஆறில் கன்னியில் நீச்சம் ஆகிறார். ஓகேங்களா? இப்போ பலம் குறைஞ்சி தான் இருக்கார் ரெண்டு கூடையவன் ஏழு கூடையவன். ஓகேங்களா? அப்போ கூட சந்திரனும் கேதும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா துலாம் சுக்கிரன் ஏழு கூடையும் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ஆறில். ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் அது நீச்சம் தான். ஓகேங்களா? ரெண்டும் ஒரே அதிபதி ஒரே வீட்டில் தான். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கூட சந்திரன் கேது அங்கே இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கூடையவன் ஆறு கூடையவன் புதன் பகவான். அப்போ மூணு கூடிய புதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு நாலில் சிம்மத்தில். ஓகேங்களா? அப்போ சிம்மத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சாரி ராசிக்கு அஞ்சில். ஓகேங்களா? Right, okay. அப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வெளிச்சம் கம்மியாக இருக்குது. ரைட்டு, பேசிக்கலாம். இப்போ அந்த லைட்டை போடு, இதாக தெரியுது. ரைட், சரி போடு போடு போடு. சரி, ரைட், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருந்தோம், புதன். ஓகேங்களா? அப்போ புதன் பார்த்தீங்கன்னா மிதன் புதன் பார்த்தீங்கன்னா மூணு கூடிய முதல் தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு அஞ்சில் ஆட்சி பெற்ற சிம்ம சூரியனோட அஸ்தங்கதமாகாமல் பலம் குறையாமல் பயணிக்கிறார். புத சூரிய புதயாத்தி யோகத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ சூ சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா பூரம் மூணாம் சாதத்தில் இருக்கிறாரு, சுக்கிரன் நீச்சப்பட்ட சாதத்தில் இருக்கிறாரு. அப்போ புதன் பார்த்தீங்கன்னாக்கா என்ன மகம் சாதம் ரெண்டாம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஆறு கோடி கன்னி கன்னி புதன் தன் ஸ்தானத்துக்கு பன்னெண்டில், ஓகேங்களா, ராசிக்கு அஞ்சில் சூரியனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கூடையவன் பன்னெண்டு கூடையவன் குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவன் அந்த தனுசுக்கு ஒரு ஒம்பது கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன மாதிரி பாயிண்டில் பாயிண்ட் அப்பில் இருக்கிறாருன்னா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு ரெண்டில் மிருகசீசம் ஒன்றாம் பாதத்தில் ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? பத்து பன்னெண்டு கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு ரெண்டில் அதே மிருகசீசத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்புறம் பத்து கூடை பதினொன்று கூடை சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா பத்து கோடி மகர சனி தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு பதினொன்றில் கும்பத்தில் பாதகாதிபதி அவர் தான், யோகாதிபதி லாபாதிபதி அவர் தான், வக்கரமாகி சதயம் சாரத்தில் ப பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கோச்சார நிலைகளும் அதோட அமைப்புகளும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேது வந்து பார்த்திங்கனாக்கா உத்தரம் நாலாம் பாதத்தில் ஆறாம் இடத்துல இருக்கார் கன்னியில். அதே மாதிரி ராகு பார்த்திங்கனாக்கா உத்திரட்டாதி மூணாம் சாரத்தில் பன்னெண்டாம் மீனத்தில் இருக்கார். ஓகேங்களா? இதுதான் இதோட அமைப்பு. இப்போ பலனை பார்த்துடலாமா? சரி, ரைட்டு, பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது தன்னோட வருமானம், தன்னோட முயற்சி, தன்னோட செயல்பாடு அனைத்துக்கும் பார்த்திங்கனாக்கா முயற்சி எஃபர்ட் போ போட்டால் தான் இந்த இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது, சிறு பயணோட தூரத்து பயணமாக போகிறது, இந்த மாதிரி ப பயணத்தில் தான் நீங்கள் உங்களோட பயணங்கள் இருக்கக்கூடிய சிறப்புகள் இருக்கும். அதாவது ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம் கூட இந்த இந்த அந்த மாதிரி அமைப்பு ஆளுங்க கூட இந்த இந்த காலகட்டங்களில் ஒரு பயணங்கள் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வருமானம் சொல்லக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா திட்டமிட்ட பிரகாரம் இந்த இந்த மாதங்களில் வருமானம் பார்த்திங்கன்னா பெருசாக நம்மளுக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நாம் முன்னாடி கணக்கு இது போட வேண்டாம். அது போய் ஒரு லெவலாக இருங்க, அதுவாக கொடுக்குறது கொடுக்கும். ஓகேங்களா? ஒரு லெவலாக கொடுத்தோம் நம்ம வந்து ஒரு பத்து ரூபா ஆசை பண்ணோம் பார்த்தோம்னா அங்கே ஒரு மூணு ரூபா தான் கிடைக்கும். ஓகேங்களா? கணக்குக்கு அது நீங்கள் அசால்ட்டாக இருந்து பாருங்கள், ஒரு ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து வந்து கொண்டு சேரும். அதே மாதிரி வாக்குறுதி கொடுக்குறது, ஒரு இந்த டைமுக்கு வரணும்னு உறுதியாக கொடுக்காதீங்க, டைமுக்கு போக முடியாது, தடை த தடை தாமதம் வரும். ஓகேங்களா? அப்போ கொடுத்து வாங்குறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷார் தேவைங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்து உஷாராக இருங்க. அதே வந்து திருமண காலங்களில் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து கவனமாக உஷார். இந்த மாதங்களில் பேசி முடிக்கிறதுலேருந்து பண்ணுறதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கரெக்டான முறையில் அவன் கொஞ்சம் ஓ எதுவும் சிந்தனை பண்ணி யோசனை பண்ணி செஞ்சால் நல்லா இருக்குங்க. அதே கூட்டாக தொழில் பண்ணுறவங்களும் சரி, ஓகேங்களா, அவங்களும் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். அப்போ எதிர்பார்த்த இந்த சீட்டாக சூதாட்டம் இந்த மாதிரி பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாரோட ஒரு நிதானத்தோடு செயல்பட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன்று அதாவது பாதிப்பு வராமல் தப்பிச்சிக்கலாம் இந்த மாதங்கள்லாம். ஓகேங்களா? அப்போ வந்து நான் வந்து வந்து டெ நான் டெக்ஸ்டைல்ஸு, நூல் சா நூல் பஞ்சு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறேன், ஆடை சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ பிசியோதெரப்பி, அதாவது நர்சிங், அதாவது சித்த வைத்தியம், இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அந்த மாதிரிலாம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்கனாக்கா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்திய தன்மையில் தான் இருக்குது. பெருசாக ஒன்று இந்த மாதங்களில் பெருசாக வருவாய் சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு வா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கம்மி தான் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சு நித நிதானமாக சூதானமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எப்படி தான் நம்ம வந்து அதாவது ஒரு கடன் கொடுத்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு கவனம் தேவை. ஓகேங்களா? அதை பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நாலு கூடையவன் நாலு கூடையவன் பார்த்தீங்கன்னா இந்த ஆறில் தான் இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இந்த வீடு வா வண்டி வாகனம் வாசல் இந்த மாதிரி வாங்குறது, ஓகேங்களா? அந்த வீடு வண்டி வாசல் வாங்குறதுலேயும் உஷார் உஷார்கள் தேவை, கொடுத்து வாங்க தேவை. அதுக்கு உண்டான ஒரு டக்குன்னு ஒரு டாக்குமெண்ட் கையெழுத்து போட ஒரு முறை ஒரு நாலு முறை படித்து பார்த்து போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீடு சம்மந்தப்பட்ட அதாவது பார்த்திங்கன்னா செங்கல் சிமெண்ட்டு மணல் விற்கிறவங்களும் சரி, அந்த வீடை கட்டி விற்கிறவங்களும் சரி, அந்த வீட்டுக்கு பொருள்கள் என்னென்னலாம் அமைப்புகள்லாம் இருக்குதோ அதை சார்ந்த தொழில் தொழில்காரங்களும் சரி, இந்த மாதங்களில் சே ஒரு ஒரு பலன் கொஞ்சம் மத்தியமாக தான் இருக்குது. பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அதே வண்டி வாகனம் இந்த மாதிரி பயணிக்கிறவங்க, இந்த அதை அதை வந்து கை மாற்றி விட்றவங்க, அதை வந்து ஒரு எக்ஸ்சேஞ்சு போடுறவங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஷோரூம் வச்சு நடத்துகிறவங்க, இல்லை செகண்ட்ஸ் வியாபாரம் ப ப பயன்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இல்லை ஸ்பேர் பார்ட்ஸாக அதை பார்ட் பார்ட்டாக பிரித்து ஸ்பேர் பார்ட்ஸாக விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நபர்களும் சரி கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக தான் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்து குழந்தைங்களுக்கு உண்டான விரயம் செலவு வர வரக்கூடிய சூ சூழ்நிலை இருக்குது. அது முதல் குழந்தைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பூர்வீகத்தில் இந்த மாதிரி காலகட்டங்களில் சண்டை சச்சரவு பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டால் இருக்குதுன்னே சொல்லலாம். அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஆனால் அஞ்சு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்றிருக்காரு. ஆனால் அந்த ஆறு கூட அங்கே போய் தனியாக பன்னெண்டில் போய் மறைஞ்சதை பார்த்தீங்கன்னாக்கா கேதுவோட சாதனை பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத அலைச்சல் தேவையில்லாத அலைச்சலுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அது ஆட்சி பெற்றிருந்தாலும் அது வந்து நீச்சப்பட்ட போகிற மூணாம் பாதம் தான் வாங்கியிருக்காரு. இது ஒரு புஷ்கன மாதம் எடுத்துட்டால் கூட பார்த்தீங்கன்னா பெருசாக பலன் பலன் கம்மி தான். ஓகேங்களா? அதனால் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு பூர்வீகத்தில் இருக்கிறவங்க, ஒரு சொத்து பத்துக்கு நினைக்கிறவங்க, ஒரு ஓரியாடுறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை அந்த இடத்துல ஒரு வீடு கட்டலாம், எது எது எந்த ஒரு காரியம் பூர்வீகத்தில் பண்ணாலும் சரி கொஞ்சம் பார்த்து உஷார் சூழ்நிலை சூழ்நிலையோட அதான் நி சிந்திச்சு நி நிதானத்தோடு பண்ணணும். அதே ஒரு குலதெய்வம் வழிபாடு இந்த காலகட்டங்கள் மிக மிக அவசியம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கவனம் தேவை. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீடு வண்டி வாகனம் இதை அமைச்சு கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மா மாதங்கள்லாம் கொஞ்சம் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் உங்களோட முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக பார்த்து சிந்த சிந்தனை பண்ணி செய்யுங்க மேசராசி நேயர்களே. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது அரசியல் சம்மந்தப்பட்ட மாந்திரிக ஜோதிடம் இந்த மாதிரி ச அது கலைத்துறை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மத்தியமான நிலையில தான் இருக்குது. பார்த்து உஷார் சூதானமாக நிதானமாக செயல்படுங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இப்போ ஒரு கோர்ட்டில் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது நடக்குது அப்படின்னா இதெல்லாம் சரி வருமானு கேட்டால் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் அந்த மாதங்களில் இருக்கும். ஓகேங்களா? நாம் ஒன்று நினச்சி அங்கே ஒன்று நடந்து நடந்துகிட்டு இருக்கும். அப்போ ஆயில் காப்பீடு திட்டம் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி பகுதியில் வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு லெவலாக தான் இருக்கும். எதுவுமே நீங்கள் எஃபெக்ட் போட வேண்டாம். கொஞ்சம் பார்த்து நிதானமாக சூதானமாக கொஞ்சம் பார்த்து கரெக்டாக இருந்துக்குங்க. அதே மாதிரி இந்த கா மா மாதங்களெல்லாம் நான் போர் போடலான் இருக்கிறோம், போர் போடுறோம் அதெல்லாம் சொன்னீங்கன்னாக்கா அது போர் போடலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது அந்த நல்ல ஓவரை கரெக்டான நேரம் கரெக்டான கணக்கான நேரத்தில் போட்டோம்னாக்கா அது ஜெயிச்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதே மாதிரி கோர்ட்டில் வந்து ஒரு ஒரு கேஸ் நடக்குது, ஒரு அதை டைவர்ஸ் கேஸ் நடக்குது, அதெல்லாம் எப்படிங்க என்னன்னு கேட்டோம் கேட்டோம்னாக்கா அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஒரு பாதிப்பு கொடுக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக பாதி கொடுக்குமான்னு நம்ம காலகட்டங்களில் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதை குறுகி வயது திருமணம் பண்ணவங்களாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இல்லை கோர்ட்டுக்கு புதுசாக போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் இருக்குமானா இருக்கும். அதில் பெருசாக நீங்கள் வந்து பெருசாக அலட்டிக்க வேண்டாங்க. அது பார்த்தீங்கன்னா நாம் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தோம்னா அது பா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். நம்ம அசால்ட்டாக கொஞ்சம் காரத்தை பெருசாக நம்ம பாதிக்காது. விட்டு கொடுத்து போயிட்டா அது அந்த காரத்தை அதோட அமைங்கிரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நாம் வந்து பிஹெச்டி தூரத்து, அதாவது பார்த்தி பார்த்தீங்கன்னா உயர்கல்வியெலாம் படிக்கிறோம், வெளியூரில் தங்கி படிக்கிறோம், வெளி வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் தங்கி படிக்கிறவங்களாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அம அமைப்புகள் இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா நம்ம காலகட்டங்களில் நல்ல ஒரு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அது அதுக்கு உண்டான ஒத்துழைப்பு தான் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? அதாவது தடை தடைகள் தாமதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி சிந்தனை பண்ணி செய்யலாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நாம் வந்து பெரிய ஒரு கல்லூரி வச்சு நடத்துகிறோம், ஒரு ஆசிரமம் வச்சு நடத்துகிறோம், ஒரு ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறோம், ஒரு கோ ஒரு ஸ்தாபனத்துக்கு நம்ம அதிபதியாக இருக்கிறோம், தர்மகர்த்தா காரியகர்த்தா, ஊருக்குள்ள பெரிய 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 போஸ்ட்டு த ஒரு ஊருக்குள்ளே போ ஒரு ஒரு பொது வேலையில் இருக்கிறோம். இவங்க அனைவரும் வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பில் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு அந்த அந்த காலகட்டம் ஒரு மத்தியமான நிலையில தான் இருக்குது. பெருசாக வந்து பெரிய பெருசாக அலட்டிக்க வேண்டாம். ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து உஷாராக சூ சூழ்நிலை கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வலுவான தொழில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் தடுமாட்டங்கள் நிலைப்பாடுகள் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, க கனரக வாகனம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல நல்ல முறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதாவது எதுவுமே நிலையில்லாத ந ந- நடமாடி தடுமாறிட்டு இருக்கிற தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் தடுமாறி தானே போகும். இந்த மாதிரி தொழில் எல்லாம் நல்லா இருக்குங்க. அப்புறம் ரயிலில் போயிட்டு பயணி பயணிக்கிறவங்க, ஃப்ளைட்டில் பயணிக்கிறவங்க, ஓகேங்களா, வண்டி வாகனத்து மூலியம் பயணிக்கிறவங்க, கனரக வாகனத்தை வச்சு ப பயணித்து வருமானம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறவங்க, இல்லை அது மூலம் பயணிக்கிறவங்க, அது மூலம் அதில் பயணித்து வே தொழிலுக்கு போகிறவங்க அனைவருக்கும் நல்லாயிருக்கும். அப்போ நிலைப்பாடாக தொழிலுக்காக நல்லா இருக்காதுன்னு கேட்டோம்னாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மத்திய நிலையில் இந்த மாதங்களை கொடுக்குங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நாம் ஒரு கணக்கு அது ஒரு கணக்கில் போ இதில் போகும், கொஞ்சம் பெருசாலாம் அடுத்த மாதங்கள் கிரகணம் மாதம் சரியாக போயிடும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து நம்மளோட மேசராசி நேயர்கள், இதுதான் மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் தான். நம்ம ச நம்ம சேனலை பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு கராத்தே முனியப்பன் திருக்கோயில் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி ஆதரவு கொடுங்க, ஒரு வலு வலுப்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? நம்ம வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆலயம் வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக நான் அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம், அதாவது நாமக்கல் மாவட்டம் குமரம் வட்டத்தில் பார்த்தீங்கன்னா குமரபாளையம் போகிற மெயின் ரோட்டில் கட்டில் உள்ள பார்த்தீங்கன்னா களியனூர் இடத்துல தான் நமக்கு ஆலயம் இருக்குது. நான் எத்தனையோ இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கோயிலுக்கு வராங்க போகிறாங்க, எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ பிரச்சனைங்க தீர்வு காண்றாங்க. ஓகேங்களா? எல்லாம் விளையாட்டு சமாச்சாரம் இல்லைங்க. ஒரு ஒரு தாட்டி நீங்கள் சோதிச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு பவர் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ பக்கத்தில் நான் வந்து ஜோ ஜோதிட ரீதியாக எந்த பின்னி சூனி செய்வன கோளாறு எப்படிப்பட்ட விதமான பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய அவன் நேரம் பிரசன்னம் அந்த ஓரை இதெல்லாம் வச்சு என்ன தசாபுத்தி ஓடுது அத்தனை கணிச்சு நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஆன்லைனில் பார்க்குற இதே மித்த எல்லாத்தையும் சொல்கிறோம். அதுபோல் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரசன்னம் கல்லுக்கூடு பார்க்கக்கூடிய நம்ம முழுமையாக அருள்வா நாகம் அருள்வாக்கு அருள்வாக்கு பெற்ற கிருஷ்ணன் குருஜி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்லுக்கூடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கல்லில் பார்க்குறது பிரசன்னம், சோழியில் பார்க்குறது, இதில் இது மூலியமாக பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன் அவர் சொல்லுவாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணை மூடி பார்த்தா சில அந்த ஒரு ஒரு ஜாதகத்தை ஒரு பூர்வீகத்தையும் சொல்லுவாருங்க, முன் ஜென்மத்தையும் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு டாட்டுங்க நம்ம சித்தருக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி பவர்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் அன்றைக்கி வரையும் ஒரு பிரபஞ்சம் வழி விட்டால் தான் நீங்கள் எங்களை அணுக முடியும், பிரபஞ்சம் வழி விட்டால் தான் உங்கள் ஜாதகம் நான் தொட்டு பலன் சொல்ல முடியும். இதுதான் உண்மை. ஓகேங்களா? ஓகேங்களா? இதெல்லாம் கொடுப்பனா மட்டும் தான் நடக்கும். ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, இது வந்து அதே மாதிரி தெய்வம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நல்லா சக்தி வாய்ந்த தெய்வங்க. ஒரு நாள் சிறப்பாக வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு அது நடந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கூட செலுத்தலாம். ஓகேங்களா? எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பரீட்சை வச்சா தாங்க அதில் நம்ம வெற்றியாக தோல்வியாக வெற்றியான்னு தெரியும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ பரீட்சை வச்சு பாருங்கள், சிறப்பாக வெற்றி தான் கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, இதுதான் வந்து எங்களோட அமைப்புகள். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இது பதிவு உங்களுக்கு பிடிச்சது மனதார நம்பி உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.